எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஓடு ஓடு காளைகளா எனும் தலைப்பில் எழுதி இசையமைத்து பாடிய என் பாடலை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஓடு ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, பாரு பாரு காளைகளா, நல்லா பார்த்து போ காளைகளா, ஓடு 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 காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா. நேத்து வந்தோம் சந்தைக்கு காளைகளா, சம்பா நெல்லு மணியை வித்து புட்டோம் காளைகளா, ரயிலை போல வேகங்கூட்டு காளைகளா, அழகு மயிலை போல பறந்து போ காளைகளா. ட்ரின்னா ட்ரின்னா ஓடு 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 காளைகளா, நல்லா ஓட்டம் ஓடு காளைகளா. வீட்டுக்கு செல்லுகிறோம் காளைகளா, அங்கு விருந்திருக்கு உண்டிடலாம் காளைகளா. எதிர்பார்த்து இருப்பார்கள் காளைகளா, காலை எடுத்து வச்சு ஓட்டம் ஓடு காளைகளா. ஓடு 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 காளைகளா, நல்லா ஓட்டம் ஓடு காளைகளா. ஓ ஓ வண்டி வரத பார்த்து போ காளைகளா, என்றும் சண்டித்தனம் செய்யாதே காளைகளா. எந்த நிலை வந்தாலும் காளைகளா, என்றும் வந்த நிலை மாறாதே காளைகளா. ட்ரின்னா ட்ரின்னா ஓடு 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 காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா. ஒத்துமையா ஓடுகின்ற காளைகளா, வாழ்க்கை ஒத்துமையை சொல்லுகின்ற காளைகளா. பாதையத்தான் புரிஞ்சிக்கிட்டா காளைகளா, வெற்றி பாதையத்தான் அடைஞ்சிடலாம் காளைகளா. அப்படித்தான் ஓடு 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 காளைகளா, நல்லா ஓட்டம் ஓடு காளைகளா. தூக்கந்தான் வந்திடுது காளைகளா, நான் தூங்க போறேன் பார்த்து போ காளைகளா. வீட்டுக்கு வந்ததும் தான் காளைகளா, நம்ம வண்டியத்தான் நிறுத்தி போடு காளைகளா. ஓடு ஓடு காளைகளா, நல்லா ஓட்டம் ஓடு காளைகளா. பாரு பாரு காளைகளா, நல்லா பார்த்து போ காளைகளா. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், காளைகளா காளைகளா என்று வியப்பூட்டும் கவிதையொன்றை பாடலோடு தந்திருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜெயலலிதன் ஐயா அவர்கள். ஆம், விவசாயிக்கு தோழன்தானே காளைகள். எனவே காளைகளை போற்றுவது போலவும் காளையர்களாகிய இளைஞர்களுக்கு அறிவுறுத்தல் செய்வது போலவும் அந்த பாடல் அமைந்திருந்தது ஐயா. ஆம், காளைகளுக்கு அறிவுறுத்தல் சொல்வது போல எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறந்துடாதே என்று பல அறிவுறுத்தல்களை தந்திருந்தீர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.